மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மத்திய சிறையில் நீதியரசர் சுவாமிநாதன் பல் மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இன்று YMG யாதவா மகளிர் கலைக்கல்லூரி மற்றும் இந்திய பல் மருத்துவ சங்கம் இணைந்து நடத்தும் பல் மருத்துவ முகாம் மதுரை மத்திய சிறையில் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமினை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் G.R. சுவாமிநாதன் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இம்முகாம் மதுரை சரக சிறைத்துறை துணைத் தலைவர் பழனி அவர்கள் தலைமையில் மதுரை மத்திய சிறை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பல் மருத்துவ முகாமினை மதுரை YMG யாதவா மகளிர் கலைக் கல்லூரி சேர்மன் அருண் போத்திராஜ் ஒருங்கிணைப்பு செய்தார். இந்திய பல் மருத்துவ சங்கத்தை சேர்ந்த ஆறு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். இம்மருத்துவ முகாமில் ஐம்பத்தொன்று ஆண் சிறைவாசிகள், முப்பத்தாறு பெண் சிறைவாசிகள் மற்றும் ஏழு பணியாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் சிறையில் உள்ள தொழிற்சாலைகள், இசைப்பள்ளி மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உள்ள சிறை சந்தை ஆகியவற்றை ஆய்வு செய்தார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.